இங்கே பாருங்கள், நான் ஜாதிப்பூ பதியம் போட்டிருக்கேன் சின்ன தொட்டியில். இந்த ஒரு நல்ல கனமான கிளை எடுத்து இந்த தொட்டி பாருங்களேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை கட் பண்ணி இதுக்குள்ளே அந்த அந்த கிளையை அழுத்தி மண் போட்டு வச்சுருக்கேன். நான் வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இதில் வேர் வந்திருக்கா பார்க்கலாம். இந்த மாதிரி வச்சா நமக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து தனியாக ஒரு கிளை எடுத்து நம்ம வைக்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி நம்ம மடக்கி இந்த தொட்டியை கட் பண்ணி லைட்டாக கட் பண்ணி இதுக்குள்ளே நம்ம அந்த கிளைய வச்சிட்டோம்னா நல்லா வருது. வேர் வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வேர் வந்திருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? எவ்வளோ அழகான ஒரு வேர் பாருங்களேன். இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா இதை கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து அடுத்த செ அடுத்த இடத்துல நம்ம வச்சிடலாம். இப்போ இது வரலாம் கட் பண்ணிடலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கே கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கையில் கேமரா வச்சுட்டு ஒரு கையில் என்னால் பண்ண முடியல, இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். கரெக்டாக இங்கே கட் பண்ணோம்னா வேர் அடிப்படாமல் இருக்கணும். இங்கே பாருங்கள், அப்படி ஒடிச்சு எடுத்துக்கலாம் அப்படியே. இல்லைன்னா அந்த வேர் பாருங்களேன் துண்டாகிடுது பாருங்களேன். அப்படி தட்டை பார்த்து இந்த வேர்லாம் துண்டாகுது. அதனால் நான் அப்படியே ஒடிச்சு பார்க்குறேன் வருதான்னு. இங்கே பாருங்கள், வேர் வந்துருக்கு பாருங்கள். இது வந்து இந்த இன்னொரு தொட்டியில் வைக்கிறேன் பாருங்கள். நான் இதை வேர் பக்கம் அப்படி சாய்ச்ச மாதிரி வைங்க. வச்சு நம்ம திருப்பி அந்த மண் எடுத்து வேறு தொட்டியில் அந்த மண் எடுத்து இதில் போடலாம். அது அப்படியே அந்த வேரில் அப்படியே செடி வந்துடும். நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஒரு கொஞ்சம் நிழலில் வைக்கணும். இதை வெயிலில் வச்சிட்டோம்னா செடி செத்து போயிடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ வேர் வந்துருக்கு பாருங்களேன். இதை துண்டாயிடுச்சு. நான் எடுக்க பார்த்து துண்டாயிடுச்சுங்க பாருங்கள் எவ்வளோ வேர். நான் செடி வை எடுக்கும்போது துண்டாயிட்டு இருக்குது, நான் கவனிக்காத போயிட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நிறைய வேர் வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதில் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்னா நமக்கு அடுத்த ஜாதிப்பூ செடி ரெடி ஆகிடும். இது மாதிரி நிறைய நம்ம பதியம் போடலாம். இங்கே இந்த தொட்டி காட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த செடி இந்த தொட்டியை பொளந்துட்டு இதுக்குள்ளே தான் நான் அந்த கிளைய வச்சு அழுத்தி விட்டேன். நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா மண் போட்டு நம்ம அப்படியே இப்படி இணைச்சிட்டோம்னா இணைச்சி நம்ம போட்டு மண் போட்டு வச்சோம்னா அடுத்த செடி ரெடி ஆகிடும். அடுத்த ஜாதிப்பூ பாருங்கள், நம்ம எவ்வளோ பெரிய கிளை உருவாக்கிருக்கோம் பாருங்கள். சின்னது கூட கிடையாது, பெரிய கிளை. இது மாதிரி நம்ம ஒரு செடி இருந்தால் நம்ம பத்து செடி உருவாக்கிக்கலாம். நம்ம போய் அப்பப்போ நர்சரியில் வாங்கினோம்னா பத்திரமா எடுக்கணும். நான் ஒரு கையில் எடுக்கும்போது எனக்கு வேர்லாம் அடிபட்டுச்சு. நீங்கள் பார்த்து எடுங்க.